பிரிட்டனில் வெடித்த போராட்டம். அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்க வேண்டும் என்று பிரிட்டனிலும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வலதுசாரிகள் ஒன்றிணைந்து தலைநகர் லண்டனில் நடத்திய ஊர்வலம் மொத்த நாட்டையும் அதிர வைத்தது. ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் பிரிட்டன் அரசை கண்டித்தும் பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மரை கண்டித்தும் கோஷம் போட்டனர். பிரிட்டனில் வெளிநாட்டினர் குடியேற அனுமதிக்கக் கூடாது, ஏற்கனவே குடியேறிய வெளிநாட்டினரை வெளியே அனுப்புங்கள் என்றும் முழங்கினர். மேலும் ஒரே நேரத்தில் 1.5 லட்சம் வலதுசாரிகள் அந்த இடத்தில் திரண்டனர். இந்த போராட்டத்துக்கு எதிராக டயான் அபோட், சரா சுல்தானா ஆகிய 2 எம்பிக்கள் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் அதே இடத்தில் வலதுசாரிகளுக்கு எதிராக போட்டி ஊர்வலம் நடத்தினர். இருதரப்பினரும் சில இடங்களில் மோதலில் ஈடுபட்டதால் பயங்கர வன்முறை வெடித்தது. தடுக்க சென்ற போலீஸ்களையும் தாக்கியுள்ளனர். முதல் கட்டமாக கலவரம் செய்து 25 பேரை கைது செய்தனர். பிரிட்டனில் கணிசமாக குடியேறிய இந்தியர்களை இந்த போராட்டம் பதைபதைக்க வைத்துள்ளது.